வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நானும் நல்லா இருக்கேன். இந்த வீடியோவில் வந்து ஒரு ஹாப்பியான விஷயத்தை உங்கள் கூட ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். ரொம்ப நாள் ஆசை எனக்கு வந்து வள்ளிமலை முருகன் கோவில் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு, அது வந்து என்றைக்கு நிறைவேறியிருக்கு. என்னோடய குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி, என்னோடய பெரிய பையன் பிறக்கிறதுக்கு முன்னாடி அந்த கோவிலுக்கு போயிட்டு நான் வேண்டிட்டு வந்திருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் இப்போ தான் போகிற சான்ஸ் வந்து எனக்கு கிடச்சிருக்கு. ஸோ காலையிலேயே 4 மணி போல் எழுந்தாச்சு. இது கார்த்திகை மாதம் அப்படிங்கிறதால எல்லா முருகன் கோவில்களும் ரொம்ப விசேஷம்தான். அதுலேயும் கார்த்திகை மாதத்தில் வள்ளிமலை முருகன் கோவில் போகிறது எனக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ அதனாலேயே ரொம்ப ஏர்லியாக எழுந்து எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். இன்றைக்கி வந்து கொஞ்சம் லேசான தூறல் இருந்துச்சு. ஸோ இருந்தாலும் காலையில் மழை இல்லை. ஸோ ரொம்ப ஹாப்பி தான். காலையிலே வந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். நம்ம வந்து கார்த்திகை மாதம் முழுக்க விளக்கேற்றுறதால எங்கே கிளம்புறதா இருந்தாலும் கொஞ்சம் ஏர்லியாக போயிட்டு ஈவினிங்குள்ளே வந்துடுற மாதிரி தான் நான் பிளான் பண்ணிப்பேன். காரணம் என்ன அப்படின்னா, நமக்கு வந்து காலையில் மாலையில் 2 வேளையும் தீபம் இடணும். அதனால் இந்த 2 மாதம் வந்து பெரும்பாலும் எங்கேயும் போயிட்டு ஸ்டே பண்ணுற மாதிரி நான் இருக்க மாட்டேன். அதே போல் மாலை 6 மணிக்குள்ளவே வீட்டுக்கு வந்துடுற மாதிரி பார்த்துப்பேன். ஸோ ரொம்ப இம்பார்ட்டன்ஸான விஷயங்கள் இதெல்லாம். இந்த 2 மாதத்தில் அவ்வளோ ஒரு ஸ்ட்ரிக்டாக நான் ஃபாலோ பண்ணிப்பேன் இந்த மாதிரி விஷயங்கள்லாம். ஸோ நிலைவாசலில் நிறைய பேர் வந்து இந்த மாடம் எங்கே வாங்கியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இது மீஷோ ப்ராடக்ட் தான். நான் ஆல்ரெடி ஒரு ஷார்ட்ஸ் கூட நான் உங்களுக்கு கொடுத்துருந்தேன். ஆனால் என்ன காரணம்னு தெரியல, அந்த லிங்க் வந்து உங்களுக்கு கொடுத்தா அது ஒர்க் ஆகலை அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நான் கோடும் கொடுத்துருக்கேன், நம்பர் கொடுத்துருக்கேன், அதை பாருங்கள். மீஷோவில் வாங்கினது தான். இப்போ வந்து நிறைய ஃப்ளிப்கார்ட், அமேசான் எல்லா இடத்துலையும் வந்து இது அவைலபிளாக இருக்குங்க. செக் பண்ணி பாருங்கள். ஸோ காலையில் கோலம் போட்டுட்டு துளசி மாடத்தில் தீபம் ஏற்றி வச்சுட்டு நிலைவாசல்லையும் தீபம் ஏற்றி வச்சாச்சு. நம்ம நிலைவாசலில் தீபம், அந்த வாசலில் தீபம் ஏற்றுறதை விட இந்த மாதிரி மாடம் வச்சு நம்ம தீபம் ஏற்றிட்டோம் அப்படின்னா ரொம்ப பார்க்கவும் ரொம்ப அழகாக இருக்குது. குழந்தைங்கக்கிட்டேயும் வந்து கொஞ்சம் எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் இருக்குது. ஏன்னா குழந்தைங்க வந்து டக்கு டக்குன்னு அதெல்லாம் எடுத்து உடச்சிட்றாங்க. ஸோ இப்போ வந்து அவங்கள வச்சுட்டு என்னால் அந்த தீபம்லாம் மெயின்டைன் பண்ண முடியல. ஸோ அதுக்காகவே நான் மாடம் வாங்கியிருந்தேன். நம்ம ஏற்றிட்டு கொஞ்ச நேரம் கூட வச்சுருக்க மாட்டாங்க, டக்குன்னு உடச்சி விட்ருவாங்க, இல்லை எண்ணெயை வந்து கவுத்து விட்டுருவாங்க. கொஞ்சம் நமக்கு கஷ்டமாக இருக்கும். குழந்தைங்கள எதுவும் சொல்லவும் முடியாது, அவங்களுக்கும் தெரியாது. அதனால சரி ஓகே, நம்ம வந்து கொஞ்சம் ஹைட்டாக மாடம் வச்சு நம்ம ஏற்றிட்டோம் அப்படின்னா பார்க்கவும் அழகாக இருக்கும், நமக்கும் மனசுக்கு ஒரு திருப்தியாக இருக்கும் இல்லையா? ஸோ காலையில் ஒரு 4:30 அந்த மாதிரி வந்து என்னோடய ஒர்க் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. குளிச்சுட்டு வர்றதுக்கு எனக்கு 4:30 ஆச்சு. நான் எழுந்தது வந்து 4 o'clock எழுந்திரிச்சு வந்துட்டேன். 5:15, அதாவது 5:15க்குள்ளே நான் வந்து விளக்கேற்றிடுவேன். மோஸ்ட்லி இப்படி தான் இருக்கும். நிறைய பேர் கேட்குறீங்க, 6 மணிக்குள்ளே விளக்கேற்றிடணுமா அப்படின்னு சொல்லிட்டு. 6 மணிக்குள்ளார விளக்கேற்றிட்டோம் அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப விசேஷம். இல்லை 6 மணிக்கு தான் எங்களால் ஏற்றவே முடியுது அப்படின்னா நீங்கள் அந்த டைமுக்கும் ஏற்றிக்கோங்க. ஆனால் கார்த்திகை, மார்கழி இந்த 2 மாதமும் தினசரி வீட்டு முற்றத்தில் நீங்கள் விளக்கேற்றிட்டு வாங்க, அது அவ்வளவு விசேஷங்க. ஸோ வீடு முழுக்க தீபம் அதாவது தீபம் இட்டுட்டு தூபமும் போட்டாச்சு. தினசரி நம்ம வீட்டில் இந்த மாதிரி தூபம் காட்டுறதால வீட்டில் எந்த வகையான எதிர்மறை ஆற்றலும் இருக்காதுங்க. நீங்கள் இந்த ஒரு வைப்பை நீங்கள் உணரவே முடியும். காலையில் எழுந்து அந்த அதிகாலை பொழுதுல குளிச்சுட்டு கோலம் போட்டு தீபம் ஏற்றி வீடு முழுக்க சாம்பிராணி போடுங்களேன், அந்த ஒரு ஃபீலே தனி தான். அந்த ஒரு நாள் வந்து அவ்வளோ ஒரு விசேஷமாக இருக்கும். ஸோ ரொம்ப அழகாக இந்த நாளும் எனக்கு வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இன்றைக்கி வந்து குக்கிங் ஒர்க் எதுவுமே கிடையாது. ஏன்னா சமைக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணிட்டோம் அப்படின்னா கோவிலுக்கு போகிறதுக்கு டிலே ஆகிடும். ஏன்னா இந்த மாதிரி நிறைய சொதப்பல் வந்து நான் செஞ்சுருக்கேன். கோவிலுக்கு போகிறோமே, சரி நம்ம இந்த சாப்பாடெலாம் செஞ்சு எடுத்துக்கலாம், போகிற வழியில் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுவேன். ஆனால் அந்த டைமுக்கு என்னால் செய்ய முடியாது. குழந்தைங்கள வச்சுட்டு நிறைய சொதப்பியிருக்கேன், நிறைய திட்டு வாங்கியிருக்கேன். அதனால் வந்து நான் அதெல்லாம் அப்படியே கைவிட்டாச்சு. நம்மளுடைய ஒர்க் வந்து பூஜை பண்ணுறோம், கோவிலுக்கு கிளம்புறோம் டாட் அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டேன். ஸோ நிலைவாசலில் தீபம் இட்டுட்டு கையோடவே பூஜை அறையிலும் தீபம் போட்டுட்டு இன்றைக்கி முருகப்பெருமானுக்கும் சிவபெருமானுக்கும் அபிஷேக வழிபாடு செஞ்சுருந்தேன். ரொம்ப ஏர்லியாக 5:30 மணிக்குள்ளவே நான் அபிஷேகம் செஞ்சதால் எனக்கு வந்து பால் வந்து கிடைக்கல. முன்னாடி நாளும் வந்து நான் வாங்கி வைக்க மறந்துட்டேன். ஸோ அதனால் சந்தன அபிஷேகம் வந்து செஞ்சு அவருக்கு வந்து வழிபாடுகள் முடிச்சுட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு, பால் அபிஷேகம் செய்ய முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் அவருக்கு சுத்தமான தண்ணீரால் அபிஷேகம் செஞ்சுட்டு சந்தன அபிஷேகமும் செஞ்சாச்சு. செஞ்சுட்டு வீட்டு பூஜை அறையில் தீபமிட்டு எல்லா வழிபாடுகளும் செஞ்சுட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். பொதுவாகவே நம்ம எங்கேயாச்சும் வெளியில் போகிறோம், கொஞ்சம் தூரம் பயணம் செய்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு எந்த தடைகளும் வரக்கூடாது அப்படின்னு நம்ம வீட்டு பூஜை அறையில் நம்முடைய தெய்வங்களை பிரார்த்தனை பண்ணிவிட்டு நம்ம வெளியில் கிளம்பணுங்க. ஸோ அதுதான் வந்து ரொம்ப நல்ல விஷயம். குழந்தைங்களுக்கும் அந்த விஷயத்த சொல்லிக் கொடுங்க. தினசரி அவங்க ஸ்கூல் போகும்போதும் சரி, இல்லை வேலைக்கு போகும்போதும் சரி, வெளியில் கிளம்பும்போதும் சரி, வீட்டில் இருக்கிறவங்க பூஜை அறையில் நின்று ஒரு நிமிஷமாவது ஒரு ஒரு கொஞ்ச நேரமாவது பூஜை அறையில் நின்று இறைவனை பார்த்து வழிபாடுகள் செஞ்சுட்டு நீங்கள் கிளம்புங்க. உங்களுடைய நாள் அப்படிங்கிறது எல்லா வகையிலும் சிறந்ததாகவே அமையும். நமக்கு எப்பேற்பட்ட சூழ்நிலைகள் வந்தாலும், எந்த கஷ்டம் வந்தாலும் கடவுள் நமக்கு முன்னாடி இருந்து காப்பாற்றுவார். அந்த நம்பிக்கை எனக்கு அதிகம். ஸோ அதை உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன், அவ்வளவுதான். முருகப்பெருமானுடைய விக்கிரகம் எங்கே வாங்கியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கீங்க. நான் அதுக்கான வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன். மகிழ் ஹேண்டிகிராஃப்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜ்லேருந்து வாங்கியிருக்கேன். எனக்கு வந்து வள்ளி தெய்வானை அம்மனோட விக்கிரகத்தோடு சேர்ந்து வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தேன். ஆனால் இப்போ வந்து அதை என்னால் வாங்க முடியல. ஸோ ஃப்யூச்சரில் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஆசைப்பட்டு முருகப்பெருமானை இப்படி நான் வந்து ஸ்டாச்சு வந்து வாங்கியிருக்கேன். வேல் வந்து நான் போரூர் விளக்கு கடையில் வாங்கியிருந்தேன், அது உங்களுக்கே தெரியும். வேல் நம்ம வீட்டுக்கு வந்து கூட ஒரு 2 இயர்ஸ் ஆயிடுச்சு.
அதுக்கப்புறம் குட்டி முருகப்பெருமான் இருப்பார். அதுக்கப்புறம் இவர் வந்து வந்திருந்தார். ரொம்ப அழகாக அந்த மயில் வாகனத்தோட ரொம்ப சூப்பராக இருப்பார். நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. நான் அந்த இன்ஸ்டாகிராம் பேஜ் லிங்க் வந்து ஷேர் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் வீடு முழுக்க தூபம் போட்டாச்சு. அபிஷேகம் வந்து குயிக்காக முடிச்சிட்டேன். ஏன்னா வீட்டிலேருந்து கிளம்புறதே ஒரு 7 o'clock போலவே கிளம்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணியிருந்தோம். ஆனால் குட்டீஸை எழுப்பி அவங்கள தூக்கத்துலேருந்து கலைக்கிறதுக்கே எனக்கு 7 o'clock ஆகிடுச்சு. மற்ற நாட்களெல்லாம் என் கூடவே எழுந்து வந்து எல்லா சொதப்பல் வேலையும் செய்வானுங்க. நான் எங்கேயாச்சும் வெளியில் போகணும் அப்படின்னா மட்டும் நல்லா இழுத்து போத்திட்டு தூங்குறானுங்க. அவங்கள என்னால் எதுவுமே செய்ய முடியல. சரி ஓகே, குயிக்காக வந்து அவங்கள எழுப்பி விட்டுட்டு அவங்களுக்கு பால் வந்து கலந்து கொடுத்துட்டு, ஏன்னா கொஞ்சம் தூரம் போகணும், குழந்தைங்க பசி தாங்க மாட்டாங்க. ஸோ பால் கலக்கி கொடுத்துட்டோம் அப்படின்னா போகிற வழியில் அவங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் வந்து வாங்கி கொடுத்துருவேன். ஸோ இந்த ஒர்க்கெல்லாம் பார்த்துட்டு கிளம்புறதுக்குள்ளே எனக்கு வந்து 7:30 ஆகிடுச்சுங்க. நான் பிளான் பண்ணது 7 o'clock, ஆனால் 7:30 வரைக்கும் வீட்லேயே தான் இருந்தேன். அதுக்கு மேலே தான் வந்து கிளம்பியிருந்தோம். ஏன்னா கொஞ்சம் தூரம் தான், ஒரு 2 hours ட்ராவல்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அவ்வளோ தூரம் போயிட்டு ரிட்டன் வரணும். அதுவும் இல்லாமல் வரும்போது என்னோடய நாத்தனார் வீட்டு குலதெய்வம் கோவிலுக்கும் போயிட்டு வரணும். ஸோ இவ்வளோ ஒர்க் இருக்கும்போது நம்ம ஈவினிங்குள்ளே வந்துடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் கடகடன்னு எல்லாத்தையும் செஞ்சிட்ருந்தோம். ஸோ ஒரு வழியாக கோவிலுக்கு வந்து கிளம்பி போயாச்சு. இது இந்த கோவில் தான் வள்ளிமலை முருகன் கோவில். இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ராணிப்பேட்டை மாவட்டத்தில் வந்து இருக்குது. இதுக்கு முன்னாடி வந்து வேலூர் மாவட்டம் காட்பாடி தாலுக்காவாக இது வந்து இருந்துச்சு. இந்த கோவில் வந்து 25 கிலோமீட்டர், கிட்டத்தட்ட 25 கிலோமீட்டர் வந்து நம்ம பயணிக்கிற மாதிரி இருக்குங்க ராணிப்பேட்டையிலேருந்து. ஸோ ஒரு 18 கிலோமீட்டர் தொலைவில் இந்த வள்ளிமலை முருகன் கோவில் வந்து இருக்குது. நீங்கள் அதாவது வேலூர் மாவட்டத்தில் வள்ளிமலை முருகன் கோவில் அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னாவே எல்லாருக்கும் தெரியும். ரொம்ப ஃபேமஸான விஷயம். முருகப்பெருமானுடைய ரொம்ப அழகான ஒரு காதல் திருமணம். அவர் வள்ளியை கரம் பிடிச்ச ஒரு இடம். அந்த நினைவாக கட்டப்பட்ட கோவில் ரொம்ப அழகாக இருக்குங்க. அந்த இடமே ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப அமைதியாக இருக்கும். நீங்கள் அந்த கோவிலுக்கு போயிட்டீங்க அப்படின்னா ரிட்டன் வர்றதுக்கு கூட மனசு வராது. அவர் அவ்வளோ ஒரு இயற்கை சூழல் சார்ந்த ஒரு இடம். பொதுவாகவே முருகப்பெருமானுடைய கோவில்கள் எல்லாமே அப்படி தாங்க இருக்கும். அதனால தான் முருகன் கோவிலுக்கு போயிட்டு வந்தாலே நமக்கு ஒரு நிம்மதி அப்படிங்கிறது கிடைக்கும். அவர் எப்பவுமே மலை மேலே இருக்கிற தெய்வம் அப்படிங்கிறதால அந்த இடத்தையே ரொம்ப அழகாக நமக்கு பதிய வைப்பார். அந்த இடத்துக்கு போனாலே நிம்மதி அப்படிங்கிறத கொடுத்துருவார். முருகப்பெருமானுடைய கோவிலோட சிறப்பே அதுதான். எப்பயாச்சும் எனக்கு கஷ்டமாக இருக்குது, மனசு வந்து தடுமாறிட்டே இருக்குது, ஒரு நிலையாக என் மனசு இல்லை, ஏதோ ஒரு கஷ்டம் அப்படின்னு யோசிக்கும் போதெல்லாம் என் மனசுக்குள்ளே டக்குன்னு வர ஒரு விஷயம், முருகன் கோவிலுக்கு போயிட்டு வந்துடலாம், நம்ம வந்து கரெக்ட் ஆகிடுவோம், நமக்கு வந்து தெளிவாயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பேன். எத்தனை பேர் நீங்கள் இந்த மாதிரி யோசிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா எப்போ முருகன் கோவிலுக்கு போயிட்டு வந்தாலும் நான் ஹாப்பி ஆகிடுவேங்க. வேறு எதை பற்றியும் யோசிக்க மாட்டேன், எல்லாம் அவர் பார்த்துப்பார் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்குள்ளே வந்துடும். ஸோ அந்த மாதிரி தான் வள்ளிமலை முருகன் கோவிலுக்கு போயிட்டு எங்களுடைய ரொம்ப நீண்ட நாள் வேண்டுதல், எனக்கு வந்து முதல் குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி உண்டியல் கட்டி வச்சது. ஸோ அதையும் வந்து கோவில் உண்டியலில் செலுத்திட்டோம். உண்டியல் வந்து முன்னாடியே போட்டுட்டோம். குழந்தைக்கு எடைக்கு எடை கொடுத்து எடுத்து வச்சுட்டோம். ஆனால் அதை எடுத்துகிட்டு வந்து கோவிலில் சமர்ப்பணம் செய்கிறதுக்கு இத்தனை வருஷம் ஆச்சுங்க. ஏன்னா எந்த கோவிலுக்கு போகிறதா இருந்தாலும் அது நம்முடைய கர்ம வினை அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த கோவிலுக்கும் நம்மளால் அவ்வளோ சீக்கிரமாக போயிட முடியாது, அந்த தெய்வத்துடைய அனுக்கிரகம் நமக்கு இருந்தாலொழிய. ஸோ வள்ளிமலை முருகன் வந்து இந்த நாளில் தான் என்னை இங்கே வர வைக்கணும் அப்படின்னு நினச்சிருக்காரு போல இருக்குது. ஸோ வந்தாச்சு. கிட்டத்தட்ட ஒரு 1/2 அன் ஹவர் இருக்குங்க அந்த படி ஏறுறது அப்படிங்கிறது. அதாவது குகை கோயில் தான் இது. ஒரு அரை மணி நேரத்தில் நம்ம விடாமல் ஏறி வந்தோம் அப்படின்னா, எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் விடாமல் ஏறி வந்தோம் அப்படின்னா ஒரு 20 நிமிஷத்துலேருந்து ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே மலை ஏறிடலாம். என்னோட குட்டீஸ் எல்லாமே ரொம்ப ஹாப்பியாக மலை ஏறிட்டு வந்தாங்க. ஒரு ஸ்டேஜுக்கு மேலே நான் பயந்துட்டேன். ஏன்னா எங்கே பாதி வழியில் போயிட்டு நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அடம்பிடிப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எந்த குழந்தையும் அடம்பிடிக்கல, அவங்க பாட்டுக்கு அழகாக வந்துட்டாங்க. என்னோட சின்ன குட்டீஸ் ரெண்டுமே, என் தங்கச்சி வீட்டு பொண்ணும் சரி என்னோட பையனும் சரி, ரொம்ப க்யூட்டாக நடந்து வந்தாங்க. பெரியவங்களாவது கொஞ்சம் அடம் பிடிச்சாங்க, ஆனால் இவங்க அடம் பிடிக்கவே இல்லை. நான் தூக்கிக்கிறேன் வாங்க அப்படின்னா கூட அவங்க வரவே இல்லை. ரொம்ப ஹாப்பி அவங்க. என்னோட சக்தி பாருங்களேன், ஒவ்வொரு படிக்கும் அரோகரா போடுவான். நான் அரோகரா அப்படின்னு சொல்லிட்டாலே நின்று சாமி கும்பிட்டுட்டு அடுத்த அடி எடுத்து வைப்பான். ஸோ அவன் வந்து ரொம்ப ஹாப்பியாக அந்த இடத்த வந்து என்ஜாய் பண்ணியிருந்தான். ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு அவனை இந்த மாதிரிலாம் கோவிலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு. லாஸ்ட்டாக திருவண்ணாமலை தான் போயிட்டு வந்திருந்தோம். அதுக்கப்புறம் அந்த மாதிரி ரொம்ப லாங் டிஸ்டன்ஸில் இருக்கிற கோவிலுக்கெல்லாம் போனதில்லை. ஸோ ரொம்ப ஹாப்பியாக அவன் இருந்தான். அந்த கோவிலில் அவனை என்னால் கையில் பிடிக்கவே முடியல. அவன் பாட்டுக்கு போயிட்டே இருக்கான். எங்களுக்கே கஷ்டமாக இருக்குது, ஆனால் அவன் ஓடிட்டே இருக்கான், தூக்க கூட விடலை. ரொம்ப ஹாப்பியாக தான் இருந்துச்சு. ஸோ நீங்கள் யாராச்சும் இந்த வள்ளிமலை முருகன் கோவிலுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. இச்சா சக்தி கிரியா சக்தி அப்படின்னு அழைக்கப்படுகின்ற வள்ளி தெய்வானை அப்படிங்கிறவங்க எல்லாம் வள்ளியம்மை இந்த கோவிலில் இந்த இடத்துல தான் வாழ்ந்ததாகவும், இந்த இடத்துக்கு தான் முருகப்பெருமான் வள்ளியை கரம் பிடிச்சதாகவும் ஒரு வரலாறு இருக்குது. ஸோ அத்தகைய ஒரு அழகான கோவிலுக்கு தான் நாங்கள் போயிட்டு வந்திருந்தோம். போயிட்டு கோவிலில் தரிசனம்லாம் முடிச்சாச்சு. முடிச்சுட்டு கீழே வந்துட்டோம். ஸோ நிறைய வீடியோஸ்லாம் எடுக்க முடியாதுங்க, அங்கே not allowed, உங்களுக்கே தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். அதுவும் இல்லாமல் வீடியோ எடுக்கிற எண்ணமும் இல்லை. ஸோ கடகடன்னு போயிட்டு முருகனை பார்க்குற எண்ணம் தான் இருந்துச்சு. முடிஞ்ச வரைக்கும் அங்கங்கே ஒரு கிளிப் வந்து எடுத்திருந்தேன். கோவில்லாம் போயிட்டு தரிசனம்லாம் முடிச்சுட்டு அங்கேருந்து வந்து என்னுடைய நாத்தனார் வீட்டு குலதெய்வம் கோவில் வந்து, பொதுவாக நம்ம மாவட்டங்களில் பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பாலும் சப்தகன்னி வழிபாடு, முனீஸ்வரர் வழிபாடு தான் குலதெய்வமாக வழிபாடு செய்வோம்.
நிறைய பேருக்கு இது இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எங்களுக்கும் அப்படி தான். முனீஸ்வரர், சப்தகன்னிகள் தான் வழிபாடு செய்வோம். இந்த சப்தகன்னிகள் யாரும் இல்லை, நம்ம வந்து நிறைய பார்த்துருப்போம். இது வந்து பழங்காலம் தொட்டே ஆதி வழிபாடு அப்படின்னு சொல்லுவாங்க இந்த சிறு தெய்வ வழிபாட்டில் இந்த பெண் தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது. ஸோ இந்த டீட்டெயிலாம் நிறைய ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அங்கே போயிட்டு குலதெய்வ வழிபாடெல்லாம் முடிச்சுட்டு அங்கேருந்து வீட்டுக்கு வந்தாச்சு. நான் பிளான் பண்ண மாதிரியே 6 o'clock முன்னாடியே வந்துட்டோம், 5:30க்கே வந்துட்டோம். ஸோ வந்ததும் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வீட்லேயும் வந்து விளக்கேற்றியாச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much. Bye.